ஆன்மீகம் வழிநடக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைஞ்சிருக்கு, என்ன சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன செயல்கள் பாதகமாக அமையும், மேலும் நீங்கள் என்ன செஞ்சால் அந்த பாதகமான செயலிலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமையுங்க. அதற்கு முன்னாடி இந்த மிதுன ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தா பெரும்பாலும் நேர்மைக்கு பெயர் போனவங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு கெடுதலும் செய்யாமல் நமக்கு ஒரு நன்மை கிடைச்சா அதை மற்றவங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு குணம் இயல்பாகவே இவங்க கிட்ட இருக்குங்க. மிதுன ராசியில பெரும்பாலும் அழகாகவும் ஒரு சுவாரஸ்யம் மிக்க ஒரு குணம் கொண்டவங்களாகவுமே இந்த மிதுன ராசிக்காரங்க இருப்பாங்க. அது ஏன்னா புதனுக்கு சொந்த வீடு உங்கள் ராசி தாங்க. மிருக சிறுகத்தின் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை நான்காம் பாதம், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் இந்த ராசியை சேர்ந்ததுங்க. இந்த ராசியில பிறந்தவங்க பொதுவா சிந்தனை பிரியர்களா இருப்பாங்க. எந்த ஒரு செயலையுமே எளிதில தீர்மானத்துக்கு கொண்டு வந்துருவாங்க. இந்த ராசிக்காரங்க எப்பவுமே ரெண்டு விஷயங்கள்ல ரொம்பவும் கவனமா இருப்பாங்க. சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப அவங்கள சுலபமா மாத்திக்குவாங்க. சிந்தனை செய்யும் பழக்கம் இவங்க கிட்ட அதிகமா இருக்குங்க. எதையுமே ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி தீர்க்கமா ஆலோசனை செஞ்சுட்டு தான் இவங்க முடிவை எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம அடிக்கடி ஏதாவது மாற்றத்தையும் புது புது பழக்கங்களையுமே விரும்புவாங்க. இவங்களுக்கு அதிகமா நம்பிக்கைக்கு உகந்தவங்களாகவே நாம கருதலாங்க. ஏன்னா நம்பிக்கைக்கு உகந்த சமயத்துல கண்டிப்பா நமக்கு கை கொடுத்து உதவக்கூடிய குணம் இந்த மிதுன ராசிக்காரங்க கிட்ட இருக்குங்க. மற்றவங்க கூட சேர்ந்து வேலை செஞ்சாலும் கூட இவங்களோட அறிவாற்றல் அப்படிங்கிறது தனித்துவமா தெரியுங்க. ஏன்னா அவங்க சொன்னது சரியாகவும் அந்த விஷயங்கள் மிக சிறப்பாகவும் முடிவதற்கான சரியான தீர்வு எடுக்கக்கூடிய குணம் இயல்பாகவே இவங்க கிட்ட அமைஞ்சிருக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்க கிட்ட முற்போக்கு சிந்தனை அப்படின்னு பார்த்தா அதிகமாகவே இருக்குங்க. ஆனா பழமையை விட்டு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க. பழமையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. முற்போக்கு சிந்தனையும் இவங்க கிட்ட அதிகமா இருக்குங்க. இவங்களோட செய்கை, பேச்சு எல்லாமே ஒரு எப்படி சொல்றது, ஒரு ரெட்டை வேஷம் அப்படி மாதிரி தெரியுங்க. ஆனா நெருங்கி பல நாள் பழகுனா இவங்களை பத்தி நல்லா நாம புரிஞ்சுக்க முடியும். பல தொழிலை இழுத்து போட்டுட்டு செய்வாங்க. ஆனாலும் வந்துட்டு சோர்வு அடையவே மாட்டாங்க. இவங்களுக்கு மன போராட்டம் அப்படிங்கிறது நிறைய இருக்குங்க. வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம், ஏற்ற இறக்கம் இது எல்லாமே இருக்கும். இவங்களுக்கு மன போராட்டம் தீராத ஒரு வியாதி மாதிரிங்க எப்பவுமே இருக்கும். ஆனா எந்த சமயத்திலையுமே இதை அவங்க வெளிக்காட்டவே மாட்டாங்க. அவங்களோட கஷ்டம் அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கணுங்கிற மாதிரியும், அது மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது, அதை சொல்லி நம்ம மற்றவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் அவங்களோட கஷ்டங்களை அவங்களுக்குள்ளேயே போட்டு வச்சுக்குவாங்க. மற்றவங்க கிட்ட சொல்லி அவங்களை கஷ்டப்படுத்த மாட்டாங்க.
மற்றவங்க சொல்கிறத கேட்டு நடக்கிறத விட நாம் செய்கிற செயல் கண்டிப்பாக சிறப்பாக இருக்குங்கிற ஒரு சிந்தனை இவங்கக்கிட்ட எப்பவுமே இருக்குங்க. அந்த சிந்தனை சிறப்பாக முடியுங்க எந்த ஒரு செயலுமே. இவங்க வந்துட்டு கொஞ்சம் தூக்க பிரியர்களாக இருப்பாங்க. எவ்வளவு சுறுசுறுப்பாக வேலை செஞ்சாலும் சரிங்க, தூங்கும்போது எழுப்ப நம்ம வச்சுக்கோங்களேன், அது ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு. மிதுன ராசியில் இருக்க நீங்கள் தூக்கத்தை விரும்புவீங்களா விரும்ப மாட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மிதுன ராசிக்காரருக்கு சொந்தக்காரன் யாருன்னு பார்த்தா புதன் பகவான் தாங்க. புதன் பகவான் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சிறந்த கல்வி எல்லாமே அமைஞ்சிருக்கும். மேலும் பத்திரிகை ஆசிரியர்கள் சுக்கிரனும் புதனும் நன்கு அமைந்திருந்தால் சினிமா போன்ற துறையில கலைத்துறையிலும் சிறந்து விளங்குவதற்கு உங்களுக்கு அமைப்பு வருங்க. புத்தகங்களை வேகமாக படிப்பீங்க. உங்களது பேச்சில் கண்ணியமும் நயமும் கண்டிப்பாக இருக்குங்க. ஒரு கம்பெனிக்கே நீங்கள் குமாஸ்தவா நுழையலாங்க அப்படின்னா மேனேஜராக கூட போவதற்கான வாய்ப்புகள் வருங்க. மேலும் நீங்கள் படிக்கும் காலகட்டத்தில் நல்லா படிச்சிருப்பீங்க. மேலும் வாழ்க்கையில் நிறைய ஏற்ற இறக்கம், கஷ்டங்கள் இது எல்லாமே இருந்திருக்குங்க. ஆனால் இப்போ வந்திருக்க சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பயிற்சி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா மிகவும் சிறப்பான பயிற்சினே சொல்லலாங்க. இது வரைக்கும் இருந்த அனைத்து மன வருத்தங்களுமே நீங்குது. அது மட்டும் இல்லாமல் சனி வக்கர பயிற்சி அடைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் இது வரைக்கும் எவ்வளவு துன்பப்பட்டிருந்தாலும் சரிங்க, இனி கண்டிப்பாக அந்த விஷயங்களை நீங்கள் துன்பம் படவே மாட்டீங்க. இன்பமான காலம் உங்களுக்கு பொன்காலமாக வரும் நாட்கள் அமையுங்க. ஏன்னா சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களது வாழ்வில் குடும்பம், தொழில், வியாபாரத்தில் நடக்கும் காரிய தடைகள் அனைத்தும் விலக நீங்கள் ஒரு முறை திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. மேலும் உங்களது பேரில் குடும்பத்தில் உள்ள அனைவர் பேரிலுமே அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறுங்க. மேலும் நம்ம வீடியோ பதிவின் கமெண்ட்லையும் சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. அந்த சனீஸ்வரனின் பூரணமான அருளும் உங்களுக்கு கிடைக்க நாங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு எளிய பரிகாரம் இருக்குங்க. அது என்னன்னா, தினம்தோறும் குளிச்சு முடிச்சுட்டு நாம் சாப்பிட்றோம் இல்லையா, அப்போ ஒரு கைப்பிடி அளவு சாதம் எடுத்து காகத்துக்கு உணவாக வைங்க. அது வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா, ஒரு சிறந்த குணம் காகத்துக்கிட்ட இருக்குங்க. ஒரு கொஞ்சம் உணவு கிடைச்சாலுமே அது எல்லாருக்குமே பகிர்ந்தளிக்கும். மற்ற காக்காயை கூப்பிட்டு அந்த உணவு பகிர்ந்து உண்ணும். அதுவும் சரி, மற்றபடி இது சனி பகவானின் வாகனம் அப்படிங்கிறதுனாலையுமே வந்துட்டு காகத்துக்கு சாதம் வச்சா நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படும் பல கஷ்டங்களிலிருந்து நம்ம விலகிறத நம்ம கண் கூட காண முடியுங்க. நீங்கள் தொடர்ந்து காகத்துக்கு சாமம் சாதம் வைங்க. சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு சென்று சனிக்கிழமையில நெய் தீபம் ஏற்றுங்க. இப்போ சனி பயிற்சி உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் அப்படிங்கிறதுனால இது எல்லாமே தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்களா உங்களுக்கு உங்களது வாழ்வில் ஏற்படும் அனைத்து காரிய தடைகளுமே உங்களை விட்டு விலகிடுங்க.
இப்படி நீங்கள் தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் வரும் நாட்களில் உங்களுக்கு வருமானம் என்பது அதிகரித்து காணப்படும். நீங்கள் எதிர்பாராத பணவரவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுக்கு நீண்ட நாட்களாக ரொம்பவும் வருத்தி கொண்டிருந்த உடல் உபாதை இனி கண்டிப்பாக குணமாகுங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்த மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது கூடிய விரைவில் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுக்குள்ளே வந்துடுங்க. மேலும் உங்களது வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும் மாதம் இந்த மாதங்க. மேலும் மற்றவங்களோட மனஸ்தாபம் ஏற்படும் அப்படிங்கிறதுனால மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கனிவாகவும் பொறுமையாகவும் பேசுங்க. உங்களோட அலுவலகத்தில் சக பணியாளர்கள் உங்களை அனுசரித்து நடந்துக்குவாங்க. உங்களது வேலையில மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துங்க. மற்றவங்களோட வேலையை இழுத்து போட்டு செய்யாதீங்க. பதவி உயர்வையோ ஊதிய உயர்வோ இந்த வாரம் எதிர்பார்க்க முடியாதுங்க. வியாபாரத்தில் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க. பற்று வரவு எல்லாமே கொஞ்சம் சுமூகமாக நார்மலாக இருக்குங்க. உங்களது பணியாளர்கிட்ட நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கிடைக்கணும் அப்படின்னா அவங்க கிட்ட கொஞ்சம் அன்பாக நடந்துக்கோங்க. கனிவாக பேசி அவங்க கிட்ட வேலையை வாங்குங்க. உங்களுக்கு சாதகமான பலன்கள் அவங்கள் மூலம் நடக்கும். தொழில் விரிவுபடுத்த நினச்சவங்க இப்போ கரெக்டான ஆலோசனை செஞ்சு கரெக்டாக முறையாக நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்களா உங்கள் தொழிலை விரிவாக்கம் செஞ்சால் நல்லதாக அமையுங்க. மேலும் நீங்கள் வரவு செலவு வச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் இந்த சமயத்தில் வரா கடன் கூட வந்து சேருங்க. என்னடா இவங்க நம்மக்கிட்ட காசு வாங்கிட்டு தர மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களா, இந்த சமயத்தில் நீங்கள் கேட்டிங்களா அவங்க கட்டாயம் உங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க. மேலும் வந்துட்டு ரொம்ப நாளாக வந்துட்டு ஒரு விஷயம் உங்கள் மனதை போட்டு அழுத்தே இருந்திருக்குங்க, என்னடா இப்படிங்கிற மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருந்துப்பீங்களே, அந்த மாதிரி செயல்கள் அனைத்துமே உங்களை விட்டு விலகுதுன்னே சொல்லலாம். மறைமுக எதிரிகளுமே உங்களை விட்டு விலகிடுவாங்க. உங்களது நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உங்களது தாய் வழியில் நல்ல சுப செலவுகள் வந்து சேரும். தந்தை வழியில் உள்ள சொத்து பிரச்சனை அனைத்துமே கூடிய விரைவில் முடிவுக்கு வந்துடுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு எல்லாமே இந்த மாதம் ஒரு பிரச்சனை இல்லாத மாதம்னே சொல்லலாங்க. வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கும். நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்ச நேரத்துல செய்து முடிப்பீங்க. மேலும் அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு எல்லாமே கொஞ்சம் எதிர்பார்ப்புகள் ஓரளவுக்கு நிறைவேறுங்க. மேலும் நீங்க கவனமா இருக்கணும். மற்றவங்க வேலையை நீங்க வாங்கி செய்யறதை குறைச்சிக்கணுங்க. உங்களுக்கான வேலையை மட்டும் செஞ்சா சிறப்பா இருக்கும். மேலும் மாணவர்களுக்கு இது ஒரு சிறந்த நாட்களாக அமையுங்க. ஏன்னா பாடங்களை தெளிவாக கற்றுக்கிட்டு படிக்கிறதன் மூலம் ஈஸியாக மனப்பாடம் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதாவது உங்களுக்கு சாதகமான நாட்கள் இருக்கிறதுனால கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. போட்டிகளில் பங்கு பெறும் பொழுது கண்டிப்பாக வெற்றியடையும் வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் என்னென்னு பார்த்தா அஞ்சாம் தேதி ஏழாம் தேதியும் அதிர்ஷ்ட நாட்களை அமைஞ்சிருக்கு.
மேலும் அதிர்ஷ்ட தினங்கள் என்னன்னு பார்த்தா திங்கள், வெள்ளி இந்த இரண்டு நாட்களும் அதிர்ஷ்ட தினங்களாக அமைஞ்சிருக்கு. இந்த தேதியில இந்த கிழமையில நீங்க நினைக்கிற சுப காரியங்களை செய்வதன் மூலம் கூடுதல் பலன் பெற முடியுங்க. மேலும் சந்திராஷ்டம தினங்கள்ல கண்டிப்பாக அனைத்து காரியத்திலுமே ரொம்பவும் கவனமா இருக்கணுங்க. எந்த ஒரு புதிய ஒப்பந்தத்துல கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடியும் ஒரு முறைக்கு பல முறை அதை ஆலோசனை செஞ்சுட்டு சரியா இருக்கான்னு சரி பார்த்துட்டு தான் கையெழுத்தே போடணுங்க. செலவு வரவு வைக்கும் இடத்துல எல்லாமே ரொம்பவும் கவனமா இருக்கணும். அன்னைக்கு நீங்க இறை வழிபாடை மேற்கொண்டு எந்த ஒரு தீமையும் நான் என்ன நெருங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இறை வழிபாடை மேற்கொண்டு எந்த ஒரு செயலையும் செய்யுங்க. மேலும் திருநள்ளாறு செய்ய முடியாதவங்க கூட உங்கள் வீட்டில் ஆஞ்சநேயர் புகைப்படம் வச்சு தினம்தோறும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஆஞ்சநேயர் துதிகளை பாடி பாராயணம் செய்து வருவதன் மூலம் நம்மளோட தொழில் மற்றும் குடும்பம் வியாபாரத்தில் ஏற்படும் அனைத்து காரிய தடைகளுமே விளங்க ஆஞ்சநேயர் பகவானும் நமக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. மேலும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடை மேற்கொள்வதன் மூலம் நல்ல பலன்களை அடைய முடியும் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களது நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.